ஹாய், இன்னைக்கு நம்ம புனேலேருந்து delhi க்கு airindia ஃப்ளைட்டில் ட்ராவல் பண்ண போகிறோம். ஸோ கரெக்டாக பார்த்துட்டிங்கன்னா மணி இப்போ டென் ஓ கிளாக் ஆகுது. ஸோ நம்ம ஃப்ளைட் வந்துட்டு நைட் டைம் ஃப்ளைட், அதனால நீங்கள் வெளியில் ரொம்ப பெருசாக எதுவும் பார்க்க முடியாது, கொஞ்சம் இருட்டாக தான் இருக்கும். ஸோ இதுதான் நம்ம pune ஏர்போர்ட்டோட departure area. So Pune airport வந்துட்டு அரைவல் அண்ட் டிபார்ச்சர் ரெண்டுமே வந்துட்டு ஒரே இடத்துல தான் இருக்கும். ஃப்ளோர்ஸ் அந்த மாதிரிலாம் கிடையாது. சென்னை ஏர்போர்ட்னா மேலே டிபார்ச்சர், கீழே அரைவல் இருக்கும். pune ஏர்போர்ட்னா நார்மலாக இப்போ கோயம்புத்தூர் ஏர்போர்ட்டில் இருக்கிற மாதிரி லெஃப்டில் டிபார்ச்சர் இருக்கும், ரைட் போட்டிங்கன்னா உங்களுக்கு அரைவல் இருக்கும். இப்போ நம்ம போர்டிங் கார்லாம் வாங்கிட்டு வந்து நம்ம செக்யூரிட்டி ஏரியாவில் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். செக்யூரிட்டி ஏரியாவில் பார்த்துட்டிங்கன்னா நிறையவே ஸ்பேஸ் இருக்குது, தாராளமாகவே வந்துட்டு உட்காரலாம். ஸோ சீட்டிங் ஸ்பேஸ்லாம் பார்த்துட்டா ரொம்பவே நல்லா இருக்குது. லவுஞ்செல்லாம் போகணும்னு அவசியம் இல்லை, இந்த இடத்துல உட்காரலாம், நல்லா கம்ஃபர்டபுளாக தான் இருக்குது. ஸோ pune ஏர்போர்ட்டில் பார்த்துட்டிங்கன்னா நிறைய ஃபெசிலிட்டிஸ் அவங்க இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஆக்சுவலாக பார்த்துட்டிங்கன்னா இது வந்துட்டு கமர்ஷியல் ஏர்போர்ட் கிடையாது, இது வந்துட்டு ஒரு ஆர்மி ஏர்போர்ட். ஸோ அவங்க வந்துட்டு இந்த pune ஏர்போர்ட்டில் வந்துட்டு கமர்ஷியல் ஏர்லைன்ஸ் ஃப்ளைட்ஸ்லாம் வந்துட்டு லேண்ட் பண்ணுறதை அவங்க அலோவ் பண்ணுறதுனால நம்ம வந்துட்டு இந்த pune ஏர்போர்ட்டை யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இப்போ நம்ம வந்துட்டு இந்த pune ஏர்போர்ட்லேருந்து நம்ம ஃப்ளைட் takeoff ஆயிடுச்சு. ஸோ ஆக்சுவலாக பார்த்துட்டிங்கன்னா நைட் டைம்லாம் பார்த்துட்டிங்கன்னா இதுதான் உங்களுக்கு தெரியும், வெளியில் pune சிட்டி இந்த லெவலுக்கு தான் உங்களுக்கு தெரியும். ரெண்டாவது பார்த்துட்டிங்கன்னா புனேலேருந்து delhi போகிற அந்த ஃப்ளைட் ஜெர்னி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட டூ ஹவர்ஸ் ஆகும். ஃப்ளைட்டில் டூ ஹவர்ஸ் ஆகிறதுனால airindiaவில் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது, அதை நான் ஒன்று ஒன்றா சொல்கிறேன். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம இப்போ வந்துட்டு இருக்க இந்த ஏர்பஸ் ஏ த்ரீ டூ ஒனோட மாடலே இதுதான். So Airbus A three two zero ஆக்சுவலாக. ஸோ ஒன் எயிட்டி பேசஞ்சர்ஸ் இதில் ட்ராவல் பண்ணலாம். ஃப்ரண்ட்ல வந்துட்டு பிஸ்னஸ் கிளாஸ் இருக்கும், பின்னாடி பார்த்துட்டிங்கன்னா எக்கனாமிக் கிளாஸ் இருக்குது. ப்ரீமியம் எக்கனாமிக் கிளாஸ் அப்படின்னு சொல்லிட்டு கிடையவே கிடையாது. இன்ஃப்ளைட் மேகசின் அப்படின்னு சொல்லிட்டு நமஸ்தே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மேகசின் கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம இப்போ டிசம்பர் மாதம் ட்ராவல் பண்ணுறதுனால இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா December monthly magazine. All over India பார்த்துட்டிங்கன்னா நீங்கள் airindiaவில் எந்த ஃப்ளைட்டில் ட்ராவல் பண்ணாலும் ஒரு ஒரு மாதமும் ஒரு ஒரு மேகசின் இஷ்யூ பண்ணுவாங்க. ஸோ இதுதான் வந்துட்டு நம்ம airindia A three two ஜீரோவோட flight safety instructions. இதில் என்னென்ன போட்டிருப்பாங்க அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா சீட் பெல்ட் எப்படி போடணும், எமர்ஜென்சி சுச்சுவேஷன்ஸில் நீங்கள் எப்படி செயல்படணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல் டீட்டெயில்ஸ் அதில் போட்டிருப்பாங்க. ஸோ நெக்ஸ்ட் பார்த்துட்டிங்கன்னா இதில் முன்னாடி வந்துட்டு சீட்டுக்கு முன்னாடி பவுச் எதுவுமே கிடையாது, அதுதான் வந்துட்டு ஒரு கேட்க வேண்டிய ஒரு விஷயம். இதில் பார்த்துட்டிங்கன்னா நார்மலாக ஒரு ட்ரே டேபிள் இருக்குது பார்த்துட்டிங்களா. ஸோ அந்த ட்ரே டேபிளில் வந்துட்டு டனுபே அப்படின்னு சொல்லிட்டு விளம்பரம் கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா டனுபே அப்படின்னு சொல்லிட்டு துபாயில் வந்துட்டு ஒரு மிகப்பெரிய பில்டர் அவங்க. ஸோ அவங்களோட விளம்பரம்லாம் இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ வெளியிலேருந்து பார்க்கும்போது பார்த்துட்டிங்கன்னா ஒன்றுமே தெரியாது, ஜஸ்ட் வெறும் இருட்டாக தான் இருக்கும். அந்த விங்ஸில் இருக்க அந்த லைட் மட்டும் தான் தெரியும். ஸோ எதுவுமே தெரியாததுனால உங்களுக்கு அந்த அளவுக்கு பெருசாக என்ஜாய் பண்ண முடியாது. Just sit back and relax. So இப்போ நம்ம ஆர்டர் பண்ணிருக்கிறது வந்துட்டு அந்த நான்வெஜ் ஐட்டம் தான் ஆர்டர் பண்ணியிருக்கோம். ஸோ இதில் வந்துட்டு ஒரு எல்லோ கலரில் ஒரு க்ரீம் கேக் கொடுத்துருந்தாங்க, ஒரு கிளாசிக் தஹி கேர்ட் கொடுத்துருந்தாங்க, ஒரு சின்னதாக சாலட் கொடுத்துருந்தாங்க, சப்பாத்தி ரெண்டு பீஸ் கொடுத்துருந்தாங்க, சிக்கன் கறி மசாலா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு கொஞ்சம் ரைஸ், அதுக்கப்புறம் சிக்கன், வேறு வேற ஒரு சிக்கன் கொடுத்துருந்தாங்க. ஸோ இதெல்லாமே பார்த்துட்டீங்கன்னா டோட்டலாக ஃப்ரீ. airindiaவில் வந்துட்டு நீங்கள் delhiலேருந்து pune போகும்போது உங்களுக்கு டூ ஹவர்ஸ், அதே மாதிரி puneலேருந்து delhi வரும்போது டூ ஹவர்ஸ். டூ ஹவர்ஸ்க்கு எந்த ஃப்ளைட் ஜேர்னியாக இருந்தால் கூட airindiaவில் வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு ஃபுல் காம்ப்ளிமெண்ட்ரி உங்களுக்கு மீல்ஸ் தந்துருவாங்க. மற்றபடி ஒன் ஹவர் ஃப்ளைட்னா உங்களுக்கு வந்துட்டு ஜஸ்ட் சாண்ட்விச் மாதிரி தருவாங்க. அதே ஃப்ளைட் வந்துட்டு ரெண்டு மணி நேரம் போச்சுன்னா உங்களுக்கு நிறைய ஆப்ஷன்ஸ் வந்துடும். வெஜ் நான்வெஜ்லாம் வரும். அது கூடவே வந்துட்டு உங்களுக்கு காஃபி வேணுமா டீ வேணுமாலாம் வந்து கேட்பாங்க. ஸோ இது ஷார்ட் டொமஸ்டிக் ஃப்ளைட்டு. ஸோ இதே நீங்கள் இன்டர்நேஷ்னல் ஃப்ளைட்ஸ் போகிறீங்கன்னா ஃபுல் மீல்ஸ் வித் காம்ப்ளிமெண்ட்ரியாக உங்களுக்கு ஆல்கஹால்லாம் கொடுப்பாங்க. இப்போ நம்ம டொமஸ்டிக்காக இருக்கிறதுனால இவ்வளோ தான் நம்ம கொடுக்குறாங்க. ஸோ இப்போ நம்ம delhi airportல வந்துட்டு தரை இறங்கியாச்சு. இப்போ நம்ம வந்துட்டு கரெக்டாக மணி வந்துட்டு லெவன் ஓ கிளாக் ஆகுது. ஸோ இப்போ வந்துட்டு பார்த்துட்டீங்கன்னா வெளியில வந்துட்டு செம்ம குளிராக இருக்கும். ஏன்னா டிசம்பர் மாதம் பார்த்துட்டீங்கன்னா நைட் டைம் வந்துட்டு டெம்பரேச்சர் வந்துட்டு செவன் டிகிரி செல்சியஸ் நைட்டு போகும். ஸோ வெளியில வந்துட்டு போகும்போது கண்டிப்பாக எல்லா பேருமே வந்துட்டு கோட் இல்லாமல் வெளியில போகவே முடியாது, அந்த அளவுக்கு குளிரும். ஸோ delhiairportல வந்துட்டு இப்போ நம்ம டெர்மினல் த்ரீல லேண்ட் ஆயிருக்கோம். I G I international airport, Delhi international ஏர்போர்ட்ல. So thank you for வாட்சிங் my video.